ஆண்கள் தினமும் சுய இன்பம் செய்த பின் உடலுறவில் ஈடுபட்டால் என்னவாகும்?
ஆப்ஷன்
ஏ. நீண்ட நேரம் உடலுறவு கொள்ளலாம்.
பி. ஆண்குறி விரைப்புடன் நிற்காது.
சி. விந்தக புற்றுநோய் உண்டாகும். டி. விந்து உற்பத்தி அதிகரிக்கும்.
Your time start now.
சரியான விடை நீண்ட நேரம் உடலுறவு கொள்ளலாம். பெண்கள் எந்த நேரத்தில் ஆணுடன் உடலுறவை விரும்புகிறார்கள்? ஆப்ஷன்
ஏ. முன்விளையாட்டுகளில் ஈடுபட்ட பிறகு. பி. பெண்ணுறுப்பில் தண்ணி ஒழுகும் போது. சி. யோனி விரைப்புத்தன்மை அடையும் போது. டி. மாதவிடாயின் போது.
Your time start now.
சரியான விடை ஏ. முன்விளையாட்டுகளில் ஈடுபட்ட பிறகு. பெண்கள் எப்போது ஆணுக்கு தன் பிறப்புறுப்பை நாவால் சுவைக்க அனுமதிப்பாள்?
ஆப்ஷன்
ஏ. ஆணுக்கு உணர்ச்சி குறையும் போது. பி. முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு.
சி. ஆணின் மீது நம்பிக்கை அதிகமாகும் போது. டி. ஆண்குறி விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும் போது.
Your time start now.
சரியான விடை பி. முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு. உடலுறவின் போது பெண்களின் எந்த செயல் ஆண்களை அதிகம் சூடேற்றுவதாக ஆய்வு கூறுகிறது? ஆப்ஷன்
அ. காமம் கலந்த பாணியில் சத்தமான முனகல்.
பி. ஆணுறுப்பை மென்மையாக சுவைப்பது.
சி. ஆணின் உடலை மார்பகங்களால் உரசுவது.
டி. ஆண்குறியில் எண்ணெய் ஊற்றி மசாஜ் செய்வது.
Your time start now.
சரியான விடை சி. ஆணின் உடலை மார்பகங்களால் உரசுவது.